சிவபெருமானை வழிபடுவது ஒரு பட்சம்னா அதை விட வசதியாக அடியார்களை வணங்குவதுன்னு சொல்லி கொண்டாடி போய் அப்புறம் மூன்றாவது நிலையில ஆச்சாரியர்களையே சிவமா பாவிக்கிறதுன்னு இந்த மூன்று நிலைகள்ல சைவ சமயத்துல வழிபாட்டு மரபுகள் சொல்லப்பட்டிருக்கு.
அடியாரா அடியார்லேயே குரு வந்து ஒரு
ஒரு அதுக்கும் மேற்பட்டவராக ஆகிடுறார், அவரை சிவமாகவே பார்க்கிறோம். அந்த விதத்துல குரு லிங்க சங்கமம்னு மூன்றுல நாயன்மார் பெருமக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில வழிபாடு செஞ்சிருக்காங்க. நேரடியாக லிங்க வழிபாட்டிலேயே ஈடுபட்ட நாயன்மார்கள் உண்டு. சங்கமர்களாக இருக்கக்கூடிய அடியார்களை வணங்கி அவர்களை போஷித்து அவர்களை போற்றுவதே பணியாக இருந்து சிவத்திடம் சென்றவர்களும் உண்டு. ஒரு பத்து பேருக்கு அந்த மாதிரி கூப்பிட்டு நாம மாகேஸ்வர பூஜை பண்ணும்போது அந்த பத்துல ஒருத்தரா சுவாமியே வருவார்னு நம்பிக்கை. அப்படி பண்ணுவது இந்த மாகேஸ்வர பூஜைன்னு சொல்லப்படுவது. அந்த அளவிலே அவரை வரிக்க பார்க்கிறார். appar சுவாமிகள் அதற்கு ஏற்றுக்கொள்கிறார். சிறப்பு என்னன்னா அவருக்கு ரெண்டு பிள்ளைகள், பிள்ளைகளுக்கும் திருநாவுக்கரசுன்னு பேர் வைக்கணும்னு வச்சுட்டார்.
ரெண்டு பேருக்குமே திருநாவுக்கரசு.
மூத்த திருநாவுக்கரசு இளைய திருநாவுக்கரசுன்னு பேர் வச்சுட்டார். எண்ணிக்கையில சிவபெருமானோடு சம்பந்தப்பட்டது எதெல்லாம் இருக்கோ அந்த ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு ஒரு எண்ணெய் வச்சு அதுல சுவாமியினுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் எடுத்து வரிசைப்படுத்தி ஒன்று கொலாம்னு ஆரம்பித்து அவர் சிந்தை உயர்வரைன்னு ஆரம்பித்து முதல் பா பாடல் அந்த மாதிரி பத்து பாடல்கள் காயப்பட்டான் சிரம் வரைக்கும் ராவணனுடைய பத்து தலைகளையும் கொன்றது வரைக்கும் எல்லாத்தையுமா வைத்து பாடி நிறைவு செய்த போது என்
தமிழலை ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். அருளாளர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள் என்ற தலைப்பில் தருமையாதீன புலவர் முனைவர் மதுசூதனன் கலைச்செல்வன் அவர்களிடம் தொடர்ந்து பேசி வருகிறோம். இது ஒரு தொடர். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இதை பற்றி வரிசையாக பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த எபிசோடில் எதை பற்றி பேசலாம்னு நான் நினைக்கிறேன்னா, அப்பூதியடிகள் வந்து சிவபெருமானை விட அடியாரான appar மேலே ரொம்ப மிகுந்த பக்தி கொண்டவர் அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம்ல அப்படின்னு இருந்தவர் அப்படின்னு இருந்தவர் இந்த அற்புதங்கள் நிகழ்ந்ததில் அப்பூதி அடிகளை நிச்சயமாக நம்ம வந்து சேர்த்துக்கணும் இந்த சீரீஸில்.
நிச்சயமா நிச்சயமா
நீங்களே அதை ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
அப்பூதி அடிகள் நீங்கள் சொன்ன மாதிரி சிவபெருமானை வழிபடுவது ஒரு பட்சம்னா அதை விட வசதியாக அடியார்களை வணங்குவதுன்னு சொல்லி கொண்டாடி போய் அப்புறம் மூன்றாவது நிலையில் ஆச்சாரியர்களையே சிவமா பாவிக்கிறதுன்னு இந்த மூன்று நிலைகளில் சைவ சமயத்தில் வழிபாட்டு மரபுகள் சொல்லப்பட்டிருக்கு. குரு லிங்க சங்கம வழிபாடுன்னு இதை மூணாக சொல்லுவாங்க. லிங்க வழிபாடு நேரடியாக சிவபெருமானை வழிபடுவது. சங்கமர்கள்னு சொல்றவங்க அடியார் கூட்டம், திருக்கூட்டமாக இருக்கக்கூடிய அடியார்களுடைய சங்கமம்.
இதில் ஒரே ஒரு சின்ன கேள்வி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி.
ஆ
ஸோ குரு வேற, அடியார் வேற.
ஆமாம், உபதேசம் பண்ணி வழிநடத்தக்கூடிய ஆச்சாரியர் பேசும் சிவமாக பார்க்கிறோம்.
ஆ,
அடியார்கள்ல பேதம் இல்லாமல் அத்தனை பேரையும் ஒரு தட்டுல நிறுத்தி விடுறோம்.
எல்லாரும் அடியார், எல்லாரும்.
அத்தனை பேரையும் ஒரு தட்டுல வச்சு பார்க்குறோம்.
ஸோ அடியாரா அடியார்லேயே குரு வந்து ஒரு
ஒருத்தர் அதுக்கும் மேற்பட்டவராக ஆகிடுறார். அவரை சிவமாகவே பார்க்கிறோம். அந்த விதத்துல குருலிங்க சங்கமம்னு மூன்றுல நாயன்மார் பெருமக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில வழிபாடு செஞ்சிருக்காங்க. நேரடியாக லிங்க வழிபாட்டிலேயே ஈடுபட்ட நாயன்மார்கள் உண்டு. சங்கமர்களாக இருக்கக்கூடிய அடியார்களை வணங்கி அவர்களை போஷித்து அவர்களை போற்றுவதே பணியாக இருந்து சிவத்திடம் சென்றவர்களும் உண்டு. அந்த விதத்தில் அப்பூதியடிகள் ஒருபடி மேலே போய் appar சுவாமிகளை கண்ணால் பாராதவர். appar சுவாமிகள் ஒரு திரு திருநாவுக்கரசருங்கிற பேர்ல ஒருத்தர் இருக்கார். அவர் பல அற்புதங்களை எல்லாம் அவர் சார்பில் சிவபெருமான் நிகழ்த்தி கொடுத்தார். அந்த அளவுக்கு சைவ நெறியிலே ஊன்றி நின்றவர். அத்தனை வயசுல பழுத்த பழமாக இருக்கக்கூடியவர் உழவார தொண்டு செய்வதை கொண்டிருக்கார். இதெல்லாம் கேள்விப்பட்ட மாத்திரத்துல வாழ்ந்த appar சுவாமிகளுடைய அடியவராக வாழணுங்கிற ஒரு சங்கல்பம் போல ஏற்றுக்கொண்டு அவர் வாழ்ந்த பதி திங்களூர்னு சொல்லப்படும் திருத்தலம். இது காவேரி கரையிலே திருவையாறை அடுத்து இருக்கக்கூடிய தலம். கும்பகோணத்துலேருந்து போகும்போது திருவையாறுக்கு முன்னாடியே வரக்கூடிய தலம். அந்த தலத்துல கைலாசநாதர்னு சுவாமிக்கான திருக்கோயில். அந்த ஊர்ல தான் இவர் வாழ்ந்து வந்தார். இவர் அந்தணர் குலத்தை சேர்ந்தவர்.
நவகிரகத்தில் இப்போ சந்திரன்னு சொல்லி
அது அது இந்த கிரக கோயில்களை வச்சு சொல்ல வேண்டிய அளவுக்கு இந்த தலங்கள்லாம் வந்தது தான் வருத்தம் அப்படின்னு சொல்லலாம். திங்கள் வழிபட்டார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. தலபுராணம் அப்படி சொல்றது திங்கள் வழிபட்டார்னு சொல்லுது. ஆனால் வாஸ்தவத்தில் அப்பரடிகளுக்காக சுவாமி இவ்வளோ பெரிய அற்புதம் நிகழ்த்தினாருங்கிறதா அது நினைவுல வச்சுக்கிறதா இருக்கிறதா உத்தமமா இருக்கும். அந்த விதத்தில் அந்த பதியிலே வாழ்ந்தவர் பெரும் செல்வந்தர், நல்ல தனிக்கர், நிறைய தர்மகாரியங்கள் செய்து வந்தார்.
ஓ,
அன்னதான சத்திரங்கள் நடத்துவது, தண்ணீர் பந்தல் அமைப்பது, பாடசாலைகள் நிறுவியது, ஆதூர சாலைகள் நிறுவியது, நிறைய தர்மகாரியங்களில் ஈடுபட்டு வரக்கூடியவர். ஆனால் எந்த தர்மத்தின் பேர்லையும் அதனுடைய தர்ம புண்ணியம் வந்து தன்னை சாராது இருக்கணும்னா ஆச்சாரியர் பேர்ல அதை செஞ்சிடுறது தான் சரியா இருக்கும். அதனால அவர் அத்தனையும் appar சுவாமிகள் திருநாமத்தில் நடத்தி வந்தார். திருநாவுக்கரசர் பேர்லேயே பாடசாலை, திருநாவுக்கரசர் பேர்ல ஆதூர சாலை, திருநாவுக்கரசர் பேர்ல அன்னச்சத்திரம், திருநாவுக்கரசர் பேர்லே தண்ணீர் பந்தல்னு இப்படி அத்தனை தர்மங்களையும் அவர் பேர்ல நடத்தி வந்தார். இப்படி இவர் நடத்தி வரக்கூடிய காலத்துல appar சுவாமிகள் பல தலங்களையும் தரிசனம் பண்ணி கொண்டு காவேரி கரையிலே திங்களூர் பதியை அடைந்தார். அங்க வரவழியெல்லாம் இந்த மாதிரி தர்ம காரியங்கள் அத்தனையும் திருநாவுக்கரசர் பேர்ல நடக்கிறத பார்த்துக்கிட்டே வரார். அப்போ வந்தவர்கள்ட்ட விசாரிச்சு யார் இந்த தர்ம காரியங்கள் எல்லாம் செய்யறதுன்னு கேட்டபோது அப்பூதியார்னு சொல்லி அந்த தலத்துல இருக்கக்கூடியவரை குறிப்பிட்டு காண்பிக்கிறார்கள். பெரிய தனிக்கர், பரம சிவபக்தர். அதுக்கு மேல நாவுக்கரசர் பேர்ல அவருக்கு அத்தனையும் அவர் ஆச்சாரியர் போல பாவிக்கிறார். அந்த அப்பூதியடிகளார் தான் இந்த தர்ம காரியங்களை எல்லாம் செய்வது அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்த appar சுவாமிகள் அவர் இல்லத்திற்கு எழுந்தருளுகிறார். இவர் இன்னும் appar சுவாமிகளை பார்த்ததில்லை, பேர் தான் திருநாமம் தான் தெரியும். அதனால வந்தவர் முதியவர், பழுத்த சிவபழமாக வந்திருக்கார், உழவாரப்படையோடு வராருங்கிறதுனால அவரை வரவேற்று உபசரிச்சு அவருக்கு எல்லாம் உபகாரம் உபச்சாரம் எல்லாம் பண்ணி வச்சிருக்கிற நிலையில அவர், எம்பா நீ ஏதோ பல தர்ம காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம், தண்ணீர் பந்தல் வச்சிருக்க, அன்னதான சத்திரம் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்க, அது ஏதோ திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர்னு யாரோ ஒருத்தர் பேரில் நடத்துறியா, அது என்ன அவ்வளோ பெரியவரா அவர் அளவில் அவர் கேள்வி கேட்க ஒரு கோபமே வந்துடுறது அப்பூதி அடிகளா இருக்கு. இவ்வளவு தூரத்திற்கு பழுத்த பழமா இருக்கீங்க, வயசு இவ்வளவு ஆயிருக்கு, நெத்தி நிறைய திருநீர், கையில் உழவாரப்படை, ருத்ராட்சம் எல்லாம் அணிந்து கொண்டு சைவ பழமா இருந்துகிட்டு உங்களுக்கு திருநாவுக்கரசர் இன்னும் தெரியாதா அப்படின்னு ஏதோ கேட்கவும் இவர் சுவா appar சுவாமிகளும் அவர்னா அவ்வளோ பெரிய ஆளாங்கிற மாதிரி கேட்ட உடனே கோபமே வந்துடுது அவருக்கு. நீ ரிட்டன் இருக்கிற அந்த சின்னத்துக்காகத்தான், இல்லைன்னா appar சுவாமிகளை பற்றி இப்படி கேட்டுட்டீரேன்னு இவர் கோவப்படவும் அது அடியன்தான்னு சொல்லி appar சுவாமிகள் சொல்லிக்கொள்ள, அவ்வளவு என்ன அவருக்கு வைபவம்னு கேட்கும்போது அவருக்காக கல்லே மிதந்துதான் கடல்ல. அவரை தண்டிக்கிற பேர் வழின்னு அந்த அரசன் கல்லோட கட்டி அவரை கடல்ல போட்ட நிலையிலே அவர் திருநாமத்தினுடைய சிறப்பு ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி சொற்றுணை வேதியன் பதிகமெல்லாம் அப்பதானே பாடுறார். நற்றுணையாவது நமசிவாயவேன்னு பாடி கடல்ல கல் தெப்பமா மிதந்ததான். சுவாமி அவருக்காக எவ்வளவு செஞ்சிருக்காரு, அவரால் தான் இப்ப சைவ தர்மம் தழைக்குது, இல்லைன்னா இந்த பகுதிகள் எல்லாம் முழுக்க சமணவாதிகளாலே கபலீகரம் பண்ணப்பட்டிருக்கும், அவர் தான் காப்பாற்றி கொண்டு வந்தார்னு அவரை கொண்டுதான் சிவபெருமான் எங்களை எல்லாம் வழிபடுத்துறாருலாம் சொன்ன உடனே அடியன்தான் அவர் அறிமுகப்படுத்தி கொண்ட போது அப்பூதியடிகள் அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இருந்திருக்காது. வாழ்க்கையிலே அவரை பார்க்கணுங்கிற எண்ணத்தெல்லாம் கடந்து அவர் அவர் அப்படியே மனசுல உருவப்படுத்தி வச்சுக்கிட்டு அவர் தான் எனக்கு ஆச்சாரியர், அவரை நான் வழிபடுறேன். அப்படி வழிபட்டவருக்கு இந்த குறுக்க வந்த தெய்வம் போல இவர் வீட்டு வாசலுக்கு வந்து நிற்கிறார் அந்த ஆச்சாரியர்னா எவ்வளவு கொண்டாடி இருக்க முடியும். விழுந்து வணங்கினார். அவரை வீட்டுக்குள்ள ஆசனத்திலே அமர்த்தி அவருக்கு திருவடியை விளக்கி அந்த தீர்த்தத்தை தானும் பருகி மனைவி மக்களுக்கெல்லாம் கொடுத்து வீடெல்லாம் அதை தெளித்து அவர் வந்துட்டார்னதுக்கு அப்புறமா வீடை முழுக்க அலங்காரம் எல்லாம் பண்ணி கோலாகலமாக்கி வணங்கி துதித்து நம் இல்லத்துல அவர் அன்னம் எடுத்துக்கணும், அவருக்கு அன்னம் பாலிப்பு மாகேஸ்வர பூஜை appar சுவாமிகளுக்கு செய்யணும்னு சொல்லி அப்பூதி அடிகள் வேண்டி கேட்டுக்கொள்கிறார். சிவனடியார்களுக்கு உணவு பரிமாறுவதை மாகேஸ்வர பூஜைன்னு ஒரு குறிப்பிட்ட சொல்லாலே தான் அழைப்போம்.
ஓ,
அது வந்து ஏதோ பசித்தவருக்கு அன்னமிடுவதுங்கிறத தாண்டின தர்மம் இது. நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அடியார்களுக்கு அன்னமிடுறதுங்கிறது ஒரு ஒரு சுவாமி அது அது வந்து இல்லை தானமா பண்றது இல்லை, இல்லாதவருக்கு வறியவருக்கு கொடுக்குறோங்கிறது கிடையாது.
விருந்து கிடையாது, இதுக்கு பேர் விருந்து. ஆமாம். ம்
சுவாமிக்கு வீட்டில் நைவேத்தியம் பண்ற மாதிரி பண்ணணும் அவங்களுக்கு.
ம் ம்
ஸோ ஒரு ஒரு அங்கேயும் சுவாமிக்கு தான் அதை படைக்கிறோம், அந்தபடியே தான் இவங்களுக்கு பண்ணணும். வந்தவர்களுக்கு ஏதோ பசி போக்குறதுக்காக அவங்களுக்கு எதையோ ஒன்று கொடுத்து அனுப்பினோங்கிற நிலையில இல்லாதவர்களுக்கு வழங்கும் ஐயமோ பிச்சையோ கிடையாது. அது இது வந்து மாகேஸ்வர பூஜைன்னு பேர்.
ஆ
மகேஸ்வரனாகவே இவர்கள் இருக்காங்க, மாகேஸ்வரர்கள்னு அவர்களுக்கு பேர். அவரை வழிபடுறோம்னா சுவாமி எப்படி எழுந்தருளை பண்ணுவோமோ அந்த மாதிரி கோலமிட்டு மனையிட்டு விளக்கேற்றி வைத்து அதற்கு மேலே அவர்கள் அமர்ந்த பிறகு எதிர கோலமிட்டு அதன் மேலே இலை பரப்பி அதில் இத்தனை வகையான பட்சணங்கள், இந்த மாதிரி பழ வகை கனிவர்க்கங்கள் சமைத்த அளவில் இருக்கக்கூடியது, கடித்து உண்பது, பருகுவது, நாவினால் நக்கி தின்னக்கூடியது, பல்லினிடையிலே வைத்து கடிப்பதுன்னு இந்த பக்குவங்கள் ஒரு நான்கு வகை சொல்லுவாங்க.
ஆ
அந்த மாதிரி அறுசுவை இந்த நான்கு பக்குவ வகைகள் இப்படியெல்லாம் பண்ணி அவர்களை ஆராதித்து தூபதீபம் கொடுத்து புஷ்பங்களாலே அவர்களை அர்ச்சனை செய்து நமஸ்கரித்து சாப்பிடுங்கன்னு கெஞ்சி அவங்களை கேட்டுக்கணும். அவங்க வேணும்னு கேட்காத அளவிலே எல்லாத்தையும் இலையில இருக்கும்படியாக பார்த்து அவர்கள் சாப்பிட்ட பிறகு அவர்கள் திருக்கையெல்லாம் விளக்கி கொண்ட பிறகு அவர்களுக்கு உபச்சாரமா சந்தனம் தாம்பூலம் கொடுத்து சிவசின்னங்கள் ருத்ராட்சமோ திருநீரு கௌபீனம் வஸ்திரம் இதெல்லாம் அவங்களுக்கு தானமாக கொடுத்து நீங்க வந்து சாப்பிட்டதுனால எங்களுக்கு அதுல ஒரு பெரிய பாக்கியமாச்சேன்னு உண்டதற்கு அவங்களுக்கு தட்சணையும் கொடுத்து அவர்களை வழி அனுப்பி வைக்கிறோம். கிட்டத்தட்ட சுவாமியை எழுந்தருளை பண்ணி பூஜை பண்ணி அவர் அனுப்பி வைக்கிற மாதிரி ஒரு பத்து பேருக்கு அந்த மாதிரி கூப்பிட்டு நாம மாகேஸ்வர பூஜை பண்ணும்போது அந்த பத்துல ஒருத்தரா சுவாமியே வருவார்னு நம்பிக்கை.
அப்படி பண்ணுவது இந்த மாகேஸ்வர பூஜைன்னு சொல்லப்படுவது. அந்த அளவிலே அவரை வரிக்க பார்க்கிறார். appar சுவாமிகள் அதற்கு ஏற்றுக்கொள்கிறார். சிறப்பு என்னன்னா அவருக்கு ரெண்டு பிள்ளைகள், பிள்ளைகளுக்கும் திருநாவுக்கரசுன்னு பேர் வைக்கணும்னு வச்சுட்டார்.
ரெண்டு பேருக்குமே திருநாவுக்கரசு.
மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசுன்னு பேர் வச்சுட்டார். ஒரு பெரியவர் அவர் சின்னவருங்கிற அளவில் அந்த மாதிரி இப்படி ஒரு ஒரு கொண்டாட்டமாக அதெல்லாம் நடந்திருக்க, அதுக்கப்புறமா புறப்பட்டு appar சுவாமிகள் காவேரிக்கு போய் தான் தீர்த்தமாடி முடிச்சு வந்து உணவு உண்பதற்காக வரார். அந்த இடத்திலே இலை பறித்து அவருக்கு பரிமாறணும். சமையலெல்லாம் அங்கே ஆகிட்டு இருக்கு. மகன் வந்து தன் அளவில் appar சுவாமிகளுக்கு ஏதாவது தொண்டு பண்ணணும்னு ஆசைப்படுறார். அப்பா வீடெல்லாம் அலங்கரிக்கிறார், இவ்வளவு பண்றார், அம்மா பட்சணங்கள்லாம் தயார் பண்றா, சமையல் எல்லாம் பக்குவம் பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்ம அளவில் appar சுவாமிகளுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுமேன்னு ஆசைப்பட்டு நாம் போய் இலை பறிச்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு குருவாளை எடுத்துக்கொண்டு உள்ளே சென் வெளியே கொல்லைக்கு போறார். அங்கே போயிட்டு பறிக்கிறார். இலையை வெட்டக்கூடிய நேரத்தில் விதிவசம் ஒரு பாம்பு அவரை தீண்டி விட்டது. ரொம்ப கடுமையான விஷப்பாம்பு. அதனுடைய விஷம் உடனே தலைக்கேற தொடங்குது. வெட்டின இலையை சேக்கிழார் ரொம்ப அழகாக அந்த குறிப்பை கொடுக்குறார். அந்த இலையோடு விழுந்துட்டாருன்னா அது ஒரு தோஷம் மாதிரி ஆயிருக்கும். அந்த தொண்டை செய்யாதபடிக்கு ஒரு குறை வந்திருக்கும் அவருக்கு. விழற நேரத்தில் அப்பரடிகளுக்கு செய்ய தொடங்கிய தொண்டை முடிச்சிட்டு சாகலாமேன்னு அந்த நிலையில வலியோடு போய் உங்க அம்மா கையில அந்த இலையை கொடுத்துட்டு விழுறது அந்த குழந்தை.
பா
போறதுக்கு முன்னாடி appar சுவாமிகளுக்கு ஒரு சின்ன தொண்டு, அது ஏதோ ஒரு தொண்டு, அவர் சாப்பிட்ற இலையை அறுத்து கொடுத்தோம், திருத்தி கொடுத்தோங்கிற ஒரு தொண்டு. அந்த தொண்டோடு அந்த குழந்தை விழுந்ததாம். பார்த்த தாய் பதறினாள், தந்தையாரும் பதறினார். நான் அவங்க பதறினதுக்கு காரணம் என்னன்னா, இருந்திருந்து வாராது வந்த மணியா appar சுவாமிகள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கார். இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டால் அவர் உணவு எப்படி ஏத்துப்பார்? அதனால நம்ம என்ன பண்ணுவோம், அந்த துக்கம் அவங்களுக்கு பெருசா இருந்தது. வந்த அடியாரை உபசரிப்பதற்கு ஒரு ஒரு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுமே. அதுவும் appar சுவாமிகள் அவர் ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடியவர். இன்னொரு முறை அவர் திங்களூருக்கு எப்போ வருவார்? ஆயுசுல நம்மளால அவருக்கு இன்னொரு முறை உபசாரம் பண்ண முடியுமா? பிள்ளை எப்படியும் போயிட்டான். அதனால் இந்த விஷயத்தை சொல்லாமல் அவர் உணவு உண்ணும் வரையிலுமாய் மறைத்து வைப்போம்னு பச்சை இலைகள்ல அந்த குழந்தையினுடைய சடலத்தை மறைத்து வெளியே அமர்த்தி அதை பின்னாடி வச்சு அமர்த்தி மறைச்சு வச்சுட்டு ஒன்றும் நடக்காதபடிக்கு அவங்க எல்லா ஏற்பாடுகளையும் பண்றாங்களாம்.
சகஜமா
இவ்வளவு தூரத்துக்கு ஒரு திருடச்சித்தம். அதுதான்
ஒரு ஒரு கவலைகளை எதுவும் காமிக்காம, வருத்தம் எதுவும் தெரியாது,
அது அதுதான் அது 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 வெளிப்படணும், அதுக்கான காலம் வரணும். அந்த நேரத்துக்கு இது இப்படி இது இப்படியே ஹேண்டில் பண்ணுவோம்னு ஒரு ஒரு எண்ணம். இது இந்த இந்த திடச்சித்தத்தை தான் நம்ம அவங்க கிட்ட பார்த்து வியக்கிறோம். சாமானியர்களால நம்மால் அது பண்ண முடியாது, நிச்சயமா முடியாது.
இந்த பக்தி வராது.
இந்த இது வந்து இந்த இந்த வைராக்கியம் வந்து அவ்வளவு சுலபம் கிடையாது. அவர்கள் வந்து appar சுவாமிகள் வர்றது ஒரு பெரிய விஷயம். இருந்த ஒரு பிள்ளை போயிட்டான், இப்போ அவர் சாப்பிடாம இருந்தா வந்துட போறானா? அதனால அவருக்கு உணவு படைக்கக்கூடிய அந்த பெரிய பாக்கியத்தை செய்வோமே. வந்தவர் அவர் பசியில போயிட்டாருன்னா, அவருக்கு பசி வந்துடுச்சுன்னா சரி கிடையாது நமக்குன்னு அந்த அடியாருக்கு அன்னமிடுவதை இறந்த பிள்ளை செய்தியை வெளிப்படுத்துவதோ இல்லை அதற்காக ஆதங்கப்பட்டு அழுவதையோ விட இதை பெருசா பார்த்தாங்க. அந்த விதத்துல அந்த இளைய திருநாவுக்கரசை இலைகளால் மறைத்து அவரை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு appar சுவாமிகள் தீர்த்தமாடி அவர் அனுஷ்டானம் எல்லாம் பண்ணி வீட்டிற்கு எழுந்தருள அவரை வணங்கி துதித்து ஆசனம் எல்லாம் இட்டு அவரை அமரச் சொல்லி, அப்போ appar சுவாமிகள் எப்படி சிறுதொண்டர் விஷயத்துல அந்த பிள்ளையெல்லாம் கூப்பிடுறாரோ அதே மாதிரி இங்கேயும் வீட்டில் குழந்தை இருக்கும்போது தனியாக நாம் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி அந்த குழந்தையையும் வரும்படியாக பணிக்க அப்போ அழுது இவர்கள் விஷயத்தை சொல்ல, அதை சேக்கிழார் அந்த இடத்துல நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக கொடுப்பார். அதெல்லாம் அவர் அவருக்கு எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருக்கார் சிவபெருமான், அவ்வளவுதான். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ஐநூறு வருஷம் கழிச்சு அவர் எழுதுறார்.
ம்.
ஆனால் இந்த காட்சிகள் எல்லாம் அவர் எங்கேருந்து நேராக பார்த்தாருன்னு தெரியல. ஒரு தாயினுடைய உணர்வு அப்போ எப்படி இருக்கும், ஒரு ஒரு சாமான்யமாக ஒரு அம்மாங்கிற அளவில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு சிவனடியாரை உபசரிக்கிறோங்கிற அந்த ஒரு பக்குவ நிலையில ஒரு பெண்ணாக, இந்த மாதிரி ஒரு இரண்டு கதாபாத்திரங்களை ஒரே உடம்புல தாங்கி கொண்டெல்லாம் இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவெல்லாம் ரொம்ப அழகாக சேக்கிழார் சொல்லியிருப்பார்.
ஒரு மன போராட்டம் இருக்கும் அதில்.
நிச்சயமா இருக்கும். அதெல்லாம் முகத்திலே காட்டி கொடுக்க appar சுவாமிகள் இது ஏதோ சரியில்லைங்கிற மாதிரி புரிந்து கொண்டு அவளிடத்தை நடந்த விஷயத்தை சொல்லும்னு கேட்டபோது இந்த விஷயத்தை அவர்கள் சொல்ல, appar சுவாமிகள் இப்படி நாம வந்த இடத்துல சுவாமி அவரை கைவிட்டுடுவாரான்னு சொல்லி அந்த குழந்தையை தூக்கி கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாடல் பெற்ற தலமான திருப்பழனம் என்ற தலத்திற்கு சென்றார்கள்.
திருப்பழனம்.
பழனம் அதுவும் திருவையாறு கொஞ்சம் முன்னாடி இருக்கக்கூடிய தலம். ஆபத் சகாயேஸ்வரர் அந்த சுவாமிக்கு பேர். வரக்கூடிய ஆபத்து காலத்தில் காப்பாற்றுவாருங்கிறது அநேகமாக இந்த இந்த வரலாற்றை வைத்துத்தான் வந்திருக்கணும் அந்த திருநாமம். அப்படி அந்த குழந்தையை கொண்டு போய் அந்த ஆபத் சகாயேஸ்வரராக இருக்கிற சுவாமியின் முன்பாக இட்டு appar சுவாமிகள் பதிகம் பாடுறார். ஒன்று கொலாம்னு தொடங்கக்கூடிய பதிகம்.
ஒன்று குலாம்.
இந்த பதிகம் பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு. பத்து பாட்டுலையும் ஒவ்வொரு பாட்டுலையும் அந்தந்த எண்ணிக்கைக்கு தகுதியாக வைத்து பாடுவார். ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டா ஒன்றுங்கிற எண்ணிக்கையில என்னெல்லாம் சிவசம்பந்தத்தோடு வாய்க்க பெற்றதோ அது எல்லாத்தையும் வைத்து அந்த பாட்டில் பாடுவார். அவ அவருக்கான அந்த உயர் வரை இமயமலைனா ஒன்னே ஒன்று தான், அது அவருடையதாகிறது.
ம்.
சுவாமி சம்பந்தத்துல எதெல்லாம் இரண்டாக இருக்குதோ அதெல்லாம் இரண்டாவது பாட்டில் அந்த இரண்டு திருவடிகள், இரண்டு உருவமாக ஆணும் பெண்ணுமாக இருக்கக்கூடிய சிறப்பு, மான் மழுன்னு ரெண்டே அஸ்திரம்தான், இந்த மாதிரி இரண்டுல வரக்கூடியதெல்லாம். அந்த மாதிரி மூன்றுன்னு சொல்லும்போது மூன்றாவதாக இருக்கக்கூடிய கண், நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த கண்ணுதல், மூன்று கண்ணுதல், முப்புறம் எரித்தது, ஆஹ் மூவிலை சூலம், இந்த மாதிரி மூன்று எண்ணிக்கையில சுவாமியோடு தொடர்பட்ட இப்படி பத்தாம் பாடல் வரையிலும் அவராலே நசுக்கப்பட்டவனுடைய சிரங்கள் பத்துன்னு ராவணனுடைய அந்த பத்து தலைகள், இப்படி எல்லாத்தையும் வைத்து சொல்லுவார்.
நெற்றிக்கண். ராவணன்.
காரணம் என்னன்னா, அதான் அந்த பாம்பு விஷம் கடிச்சதுக்கு அப்புறம் ரத்தத்துல கலந்த அந்த விஷம் வந்து உடம்பெல்லாம் பாயுமா. அந்த மாதிரி இப்போ கையில பாம்பு கடிச்சிருச்சுன்னா கடித்த இடத்துல இருந்து அந்த ரத்தத்தோடு பிரயாணப்பட்டு போய் அந்த ரத்தம் உடம்பு முழுக்க எங்கெல்லாம் சுத்துதோ அதிலெல்லாம் கலந்து தொடங்கிய இடத்துக்கு வந்துருமா. இந்த மாதிரி பத்து சுத்து போறதுக்குள்ள வைத்தியம் பண்ண ஆரம்பித்தால் அதனுடைய வீரியம் கொஞ்சம் குறைச்சலா இருக்கும் பிழைக்கிறதுக்கு.
பிழைக்கலாம்.
அது அதான் மாறுபடும்னு வச்சுக்கோங்களேன். ஆறு சுத்து ரத்தம் ஏறிடுச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களாம். எந்தெந்த பகுதி செயல செயலாற்றல, எவ்வளவு தூரத்துக்கு கருத்து போயிருக்கு, உடம்பு எங்கேயான கையை தூக்க முடியாத அளவுக்கு போயிடுத்து, மரத்து போயிருச்சு, இந்த மாதிரிலாம் இருந்தால் எத்தனாவது சுத்துனே சொல்லிடுவாங்களாம்.
ஆ.
அதுல பத்து சுத்துக்கு மேல போயிட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓ.
அதனாலதான் இறந்துபட்டு போயிருக்கான் அந்த குழந்தை. அந்த பத்து சுத்தை வந்து ஏறின விதத்திலேயே இறக்கணும்னு சொல்லி எண்ணிக்கையை சார்ந்துதான் இது இருக்கு. எண்ணிக்கையில சிவபெருமானோடு சம்பந்தப்பட்டது எதெல்லாம் இருக்கோ அந்த ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு ஒரு எண்ணெய் வச்சு அதுல சுவாமியினுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் எடுத்து வரிசைப்படுத்தி ஒன்று கொலாம்னு ஆரம்பித்து அவர் சிந்தை உயர்வரைன்னு ஆரம்பித்து முதல் பா பாடல். அந்த மாதிரி பத்து பாடல்கள் காயப்பட்டான் சிரம் வரைக்கும், ராவணனுடைய பத்து தலைகளையும் கொன்றது வரைக்கும் எல்லாத்தையுமா வைத்து பாடி நிறைவு செய்த போது எந்த எண்ணிக்கையில் ஒன்று ரெண்டு மூணுன்னு சுத்து சுத்தா அது ஏறுச்சோ அது அப்படியே ஒவ்வொன்றா குறைஞ்சிக்கிட்டே வந்து பதிகம் முடிந்த போது அந்த பிள்ளை மீண்டும் உயிர் பெற்று வந்தான் அப்படின்னு அப்பூதியடிகள் சார்ந்ததாக திருநாவுக்கரசு சுவாமிகள் செய்த இந்த அற்புதம் கொண்டாடப்படுகிறது. விஷக்கடி முதலிய சிரமங்கள் இல்லை உடம்பு சௌகரியம் இல்லாமல் போகக்கூடிய காலங்கள்லையுமே இந்த ஒன்றுகொலாம்னு தொடங்கக்கூடிய appar சுவாமியுடைய தேவார பதிகத்தை பத்து பாடலையும் இறைவனிடத்தே அன்போடு பாடி வர அந்த சிரமங்கள் எல்லாம் தீரும்னு நம்பப்படுகிறது.
நன்றி.